ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஜாதகத்தில் மாந்தி நின்ற வீட்டின் பலன்கள். ஸோ இந்த ஜாதகத்தில் பாருங்கள், இந்த ஜாதகத்தில் மாந்தி வந்து ஒன்பதாம் வீட்டில் இருக்கார். ஸோ இந்த ஒன்பதாம் வீட்டில் ஒவ்வொரு வீட்டில் நின்றதுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாந்தி வந்து ரெண்டே ரெண்டு வீட்டில் இருந்தால் தான் அந்த ஒரு இடத்துல பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமோகமான பலன்கள் வந்து அந்த ரெண்டே இடத்துல மட்டும்தான் கிடைக்கும். மற்ற எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்தளவு நல்ல ஒரு பலனை மாந்தி கொடுக்காது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாந்தி வந்து முதல் வீடு, அதாவது லக்னம். லக்னம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து விருச்சிகம். ஸோ உங்களுக்கு எந்த லக்னமோ அதை தான் ஃபஸ்ட்டு இதுவாக எடுத்துக்கணும், முதல் வீடு. ஸோ லக்னத்தில் நின்றுன்னா முகத்தில் வந்து வசீகரம், அழகு குறைவாக இருக்கும். ஸோ அவங்க எப்பயுமே டல்லாக ஒரு வாட்டம் இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து நல்ல குணங்கள்லாம் இருக்க வாய்ப்பு கிடையாது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா எப்போ பாரு நோய் வந்துட்டு உடல் நிலையில் பாதிப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு உடைய பார்வை அந்த மாதிரி ஏதாவது இருக்கும்போது இதனுடைய தாக்கம் ஓரளவு குறையும். ஸோ எந்த ஒரு சுபகிரக பார்வை இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மாந்தி நின்றுன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை அவங்க சந்திக்க வேண்டி வரும். ஸோ இதே மாதிரி இரண்டாம் இடத்தம், இரண்டாம் இடம் தான் பணப்புழக்கத்துக்கு, குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து இரண்டாம் இடத்தை சொல்லுவாங்க. அங்கே பணப்புழக்கம், ஆபரண யோகம், வாக்கு, அதாவது பேச்சில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த சுத்தம் இருக்காது. இப்போ சனி, இப்போ இந்த ஜாதகத்துக்கு சனி வக்ரம். ஸோ இங்கே வந்து மாந்தி இருந்ததுனாலே பார்த்தீங்கன்னா இவங்க இவங்க வந்து ரொம்ப கெட்ட வார்த்தை நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண் பார்வை கூட சிலருக்கு குறைவாக தான் இருக்கும். குடும்பம் அமையிறது ரொம்ப கஷ்டம். அப்படியே குடும்பம் அமைஞ்சாலும் அது வந்து வாழ முடியாது, ஒற்றுமையாக வாழவே முடியாது. ஸோ அந்த மேக்ஸிமம் நீங்கள் எத்தனை கல்யாணம் பண்ணாலும் அந்த குடும்பன்றது அமையறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி. ஸோ இது வந்து இரண்டாம் இடத்துல இருந்து சுபகிரக பார்வை இல்லைனால பிரச்சனைகள் ஜாஸ்தி வரும். இந்த மாதிரி சனி செவ்வாய் இது மாதிரி தொடர்பு இருந்தாலும் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து பணத்துலேயும் பிரச்சனை வரும், உங்களுக்கு வந்து குடும்பத்துலேயும் பிரச்சனை வரும். அதே மாதிரி பேச்சும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேச்சு இருக்காது. அப்புறம் மூணாம் இடத்துல அதே மாதிரியே மூணாம் இடத்துல வந்து மாந்தி இருந்ததுன்னா பார்த்திங்கன்னா சகோதரர் இருந்தும் உங்களுக்கு ஒரு யூஸும் கிடையாது அவங்களால. ஸோ அவங்க உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி தைரியம் இருக்கு இருக்கவே இருக்காது, ரொம்ப குறைவு. ஸோ மூணாம் பாவத்தில் அந்த காரகம் ஃபுல்லுமே பாதிச்சிரும். அப்போ தைரியம் இருக்காது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் ரிலேட்டடான ஜாப் இருந்தாலும் அதில் உங்களால் பெரிய லெவலில் முன்னேற்றம் இருக்குது.
நாலாம் இடத்துல வந்து கல்வி தடை. ஸோ அப்போ உங்களுக்கு முதல் நிலை கல்வி வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் இடம், நான் நான்காம் இடம் வந்து இரண்டாம் நிலை கல்வி. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த கல்வியில் வந்து உங்களால் சரியாக படிப்பு படிக்கவே முடியாது உங்களால். அதே மாதிரி நாலாம் இடம் தான் தாயாரையும் குறிக்கும். ஸோ தாயார் மூலிமா உங்களுக்கு எந்த ஒரு அனுகூலமும் கிடைக்காது. அதே மாதிரி வாகன யோகமும் ரொம்ப கம்மி தான். ஸோ நிறைய பேர் வாகனம் வாங்காமையே வாழ்க்கையில் அப்படியே இருந்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாந்தி நாளில் இருந்ததுன்னா வேறு எதுவும் சுப பார்வை இல்லாமல் அது கூட வந்து அசுப கிரகமான சனி செவ்வாயெல்லாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அஞ்சாம் இடத்துல இது வந்து பார்த்திங்கன்னா புத்திர தோஷத்தை ஒன்று பண்ணும். ஸோ முற்பிறவியில் நீங்கள் செஞ்ச என்ன தீவினையோ அதை வந்து அனுபவிக்க தான் அஞ்சில் வந்து மாந்தி இருந்ததுனால நீங்கள் பண்ண போன ஜென்மத்தில் பண்ண பாவம் எல்லாமே வந்து உங்களை அஞ்சாம் இடத்துல மாந்தி தான் வந்து சேரும். ஸோ அப்போ அஞ்சாம் இடத்துல மாந்தி இருக்கவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை சந்திக்க நேருவாங்க. ஆறாம் இடத்துல இருந்ததுன்னா உறவினர்கள் வந்து அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா ரிலேஷனில் வந்து நிறைய பேர் வந்து ரிலேஷன்கிட்ட பேச்சுவார்த்தையே இருக்காமல் அந்த மாதிரிலாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா உறவினர் கூட எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க ஆறாம் இடத்துல மாந்தி இருந்ததுன்னா அவங்க அந்த உறவினர்களை கூட அவங்கக்கிட்ட இருந்த சுமூகமான உறவை கட் பண்ணிடும். அதே மாதிரி கடன் கடன் பிரச்சனையும் நிறைய வர வாய்ப்புண்டு. தாய்மாமன் இருந்தாலும் உங்களுக்கு எந்த ஒரு உறவும் பார்த்தீங்கன்னா அவர் உறவு வந்து உதட்டத்தில் தான், அதாவதுன்னா சும்மா பேருக்கு ஒரு தாய்மாமன் இருக்கார் அவ்வளோதான் சொல்லிக்க முடியும். அவரால் உங்களுக்கு எந்த அனுகிரகமும் கிடைக்காது. அதே மாதிரி ஏழாம் இடத்துல கலத்திர ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா மாந்தி நின்னுன்னா தோஷம். ஸோ ஏழாம் இடம் தான் திருமணத்தை குறிக்கும். ஏழாம் இடத்துல அதே மாதிரி ஏழாம் இடத்துல திருமணத்தை குறிக்கிற இடத்துல வந்து மாந்தி வருமாறு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலயமா எந்த ஒரு உதவியும் எந்த ஒரு சுகமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாயிடும். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது வியாபாரம் செஞ்சு நீங்கள் யார் கூடயாவது கூட்டு தொழில் செஞ்சவங்கன்னா அவங்களால வந்து நல்ல நிலைமைக்கு வரவே முடியாது. உங்களுடைய கூட்டாளி உங்களை ஏமாற்றிட்டு உங்க கூட செஞ்சு உங்களை ஏமாற்றிட்டு போக தான் பார்ப்பார் ஒழிய உங்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்ய மாட்டார். அவர் மூலம் எந்த அனுகிரகமும் கிடைக்கவே வாய்ப்பில்லை. ஸோ ஏழாம் இடத்துல மாந்திரவங்க செக் பண்ணிவிட்டு வியாபாரம் பண்ணும்போது நீங்கள் வந்து மற்ற கிரகத்தோட அனுகிரகம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேறு யார் கூடயாவது சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறதெல்லாம் பண்ணுங்கள். இல்லைன்னா தனியாகவே பண்ணுங்கள், அதான் நல்லது உங்களுக்கு. எட்டாம் இடம் இது விபத்துக்கான ஒரு நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா பெண்களாக இருந்தவங்க வந்து மாங்கல்ய பாக்கியம் ரொம்ப கம்மி.
பிதிராஜி சொத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து அந்தளவு இதுவாக இருக்காது. அதனால் பெண்களால் வந்து பெண்களாக இருக்கவங்களுக்கு மாந்தி எட்டில், ஆக்சுவலாக மாந்தி மட்டும் இல்லை, ரா ராகு கேது சனி செவ்வாய் இதெல்லாம் வந்து எட்டில் இருந்தாலே மாங்கல்ய தோஷம்தான். அப்போது மாந்தி இருந்தாலும் அது மாங்கல்ய தோஷத்தில் தான் எடுத்துன்னு போய் விடும். அவங்களுக்கு மாங்கல்ய தோஷம் போது அவங்க சீக்கிரமாக விதவை ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒன்பதாம் இடத்துல அதே மாதிரி மாந்தி இருந்ததுன்னா அவங்க தந்தை மூலமாக எந்த அனுகூலமும் கிடையாது. நீங்கள் என்னதான் தர்மம் செஞ்சாலும் அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதிர்ஷ்டம்ன்றது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மற்ற கிரகத்தோ நல்ல சுப கிரகத்தோட பார்வை இல்லை சேர்க்கை வச்சு தான் அதிர்ஷ்டம் இருக்கும் வழிய மாந்தி மட்டும் நின்னோ இல்லை மாந்தி கூட அசுப கிரகமான சனி செவ்வாயெல்லாம் நின்னுதுன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்றைக்குமே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இதுதான் முக்கியமான இடம். ஸோ பத்தாம் இடம் தான் வந்து மாந்தி இருந்தால் சரியான சுப பலன்கள் கொடுக்கும். பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். தொழிலில் நல்ல விதமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கையில் நல்ல உயர் பதவிக்கு நீங்கள் போவீங்க. ஸோ பத்தாம் இடத்துல மாந்தி இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் வாழ்க்கையில் நல்ல உயரத்துக்கு போயிருப்பீங்க, நல்லாவே இருக்கும், நல்ல பெயர் புகழோடு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி பத்தாம் இடம் வந்து சுப பலன்கள் நிறைய கொடுப்பார் மாந்தி இருந்திருக்கா. ஸோ மற்ற எல்லா இடத்துலையும் வந்து கெடு பலன்கள் கொடுத்தாலும் பத்தாம் இடத்துல வந்து மாந்தி இருக்கும்போது சரியான சுப பலன் உங்களுக்கு வந்து தொழிலில் வந்து நல்ல ஒரு விதமான அமைப்பு இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கையில் நீங்கள் நல்ல உயர் பதவிக்கு போய் நல்ல பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு பத்தில். அதே மாதிரி பதினோராம் இடம். ஸோ இந்த பத்தாம் இடம் பதினோராம் இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா மாந்திக்கு ரொம்ப நல்ல ஒரு சுப பலனை கொடுக்குற இடம். ஸோ தன லாபம், நிறைய லாபம் இருக்கும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா எக்கச்சக்கமான லாபம் இருக்கும். அதே மாதிரி உங்கள் மூத்த சகோதரர்கள் மூலமாக நல்ல ஒரு உறவு முறை இருக்கும். அவங்க மூலியமாக உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். எந்த ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்தாலும் எப்பயுமே வெற்றி தான், லாபம் தான், எல்லாத்துலேயும் உங்களுக்கு லாபம் உண்டு. ஸோ அப்போ பதினோராம் இடத்துல மாந்தி இருந்ததுன்னா அருமையான பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க. ஸோ அந்த பதினோராம் இடம் மாந்தி இருந்ததுன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாந்தி கூட ஒரு நல்ல ஒரு சுப கிரகத்தோட பார்வையெல்லாம் கிடைக்கும்போது உங்களுக்கு அந்த சொல்லவே வேணாம், அந்தளவு உங்களுக்கு ஒரு லாபம் அதிர்ஷ்டம் எல்லாமே கிடைக்கும். ஸோ பன்னெண்டாம் இடம் தன விரயம். இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக லாஸ் தான் உங்களுக்கு. எதுக்கு எடுத்தாலும் விரயம் தான் போகும். எந்த ஒரு சேமிப்பும் தங்கவே தங்காது. அதே மாதிரி தூக்கம் வராது. மெயினாக அயன சயன போகம் பன்னெண்டு, தூக்கமே இருக்காது. தூக்கம் இல்லாமல் அலைச்சல் தான் ஜாஸ்தி இருக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் நிம்மதியே இருக்காது. பன்னெண்டில் மாந்தி இருந்துன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நிம்மதி இல்லாமல் நிறைய பேர் தூக்கம் இல்லாமல் அவஸ்தைப்படுறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாந்தி பன்னெண்டில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பன்னெண்டு வீட்டில் மாந்தி இருக்கவங்க தான் என்னென்ன பலன்கள் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுடைய ராசியில் நீங்கள் வந்து உங்களுடைய ராசி கட்டத்தை பா பார்த்து உங்களுக்கு எங்கே மாந்தி இருக்கோ நீங்கள் அதை அப்படியே இப்படியே பொருத்தி பார்த்துக்கலாம். எந்த லக்னமாக வேணால் இருக்கலாம் உங்களுது. அதே மாதிரி எந்த லக்னத்துலேருந்தோ அதே மாதிரி ஒன்றாம் இடம் ரெண்டாம் இடம் இதே இதே பலன்கள் தான் அமையும் எல்லா இதுக்கும். இதில் முக்கியமானது சொல்ல போனால் சிம்மம், சிம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடம் தான் சிம்மம். ஸோ இந்த சிம்மம்ல வந்து மாந்தி இருந்து அது கூட சூரியன் இருந்தால் அரு அருமையான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா சூரியன் மாந்தி சேர்ந்தாலே ரொம்ப அருமையான பலன் கிடைக்கும். இது ஒரு அடிஷ்னல் டிப்ஸு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு திருமண பொருத்தம் இலவசமாக பார்த்து தருவோம். Thanks for வாட்சிங்.